50 8 58வது நாள். பெரிய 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 கோயிலில் இருக்கிறவங்க கூட 2 நாள் 3 நாள் லீவு கிடைக்கும். நான் உங்களை நம்பி 58 நாள் கும்பிட்டுருக்கிற ஒரு நாள் தவிர 58 நாள், இன்னும் 20 நாள் தான் இருக்குது. மண்டையை போட்டு கூட இது யாரை கேட்டாலும் நிறைய பேர் கேட்டேன், மெட்ராஸில் இருக்கிறீங்களா? இல்லைப்பா இவருக்கெல்லாம் பண்ண மாட்டாங்க, அப்போல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறானுங்க. என்ன ஒரு தீண்டத்தகாத ஆவணாரா தெரியல. ஆனால் முதலமைச்சரோட கவனத்தை கொண்டு போனால் கண்டிப்பாக கோரிக்கை நிறைவேறும். கொண்டு போகிறது போராடுறேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சரி, மற்றவங்க வர முடியல, அவங்கள நம்மளால் செலவு பண்ணி கூட்டிகிட்டு போக முடியல. எங்கே ட்ரைனிங் கொடுக்கலாம் பார்க்கலான்னு பார்த்தா நம்மளால் அதுவுமே இன்னும் கரெக்டாக 15 நாள் தான் இருக்குது. 15 நாளாக ரெடி பண்ணணும். 1.5 மாதம் வண்டி கூட தொடங்க முடியலைன்னா இந்த 20 நாள் நம்ம நம்பிக்கை இருக்க போதுங்கிறீங்க. 15 நாள், இந்த 15 நாள் ரெடி பண்ணோம் தான் அந்த 15 6 நாள் பின்னாடி கிளம்புனா தான் போக முடியும். ஆனால் எனக்கு இன்னும் 14 நாள் இருக்குது. ஏதோ ரூபத்தில் ஒரு பத்திரிகையாளர் என்ன சொன்னார், கண்டிப்பாக ஒரு ரூபத்தில் இவர் வருவார், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வருவார், கண்டிப்பாக வருவார்னு சொன்னார். லாஸ்ட் டைமில் வந்து நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. மற்றவங்க கூப்பிட முடியாது, வரமாட்டானுங்க. எந்த ரூபத்தில் வராங்கன்னு எனக்கு தெரியல. எத்தனை நாளாக அனுப்பிவிட்டு இதுக்கு மேலே நீங்கள் அனுப்பிவிட்டு மற்றவங்க தெரியுமா அப்படின்னு தெரில. அந்த பத்திரிகையாளர் என்ன சொன்னார், கண்டிப்பாக வருவார்னு.
ரொம்ப ஃபுல் நம்பிக்கையும் போயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் டெய்லி தூக்கம் இல்லை. எத்தனை நாளாக என்ன சாமி கும்பிட்டோமே பண்ணிட்டுமேனு உங்கள் கையெடுத்து கும்பிட்றேன். இந்த ஒரு நேரம் போய் பார்க்கலாம், இந்த கோரிக்கையை வச்சு பார்க்கலாம். அதுக்கு மேலே நானும் தூக்கி எரிஞ்சிடுறேன், இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் எல்லாத்தையும் கேட்டேன், அட இந்த மாதிரி அவர் பார்க்குறது வேஸ்ட்டுப்பா, இந்த மாதிரி யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு. உங்களுக்கு தெரியுமோ தெரியும், காந்தியை விட மேலே ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா பெரிய நம்ம காமராஜர் ஈக்குவலானவர். எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கிறாங்க, இவருக்கு தான் யாரும் இல்லை. அதான் உங்கள்கிட்ட கெஞ்சுறேன். இவருடைய ஒரு கோரிக்கை நிறைவேறினா ஒரு வரலாறு ஃபுல்லாக ஸ்கூல்லையோ எதுலேயோ ஒன்று கொண்டாந்துட்டோமா குழந்தைங்களுக்கு யார் என்னன்னு தெரியும். இப்போல்லாம் யாரும் கேட்டாலும் தெரியல வர. குழந்தைங்களுக்கு போய் கேட்டு பாருங்கள், யாரும் நிச்சயம் தெரியல. ஒரு பாடத்திட்டத்தில் வந்தால், எல்லா பாடத்திட்டத்துலேயும் வந்தால் இவர் மூஞ்சி தெரிஞ்சவர் யாருன்னு தெரியும் குழந்தைங்களுக்கு. அது கூட தகுதி இல்லாத போயிட்டா கண்டிப்பாக நிறைவேற்றுவார். நீங்கள் அந்த கட்சி இந்த கட்சி இந்த முதலமைச்சர் எதையுமே பார்க்காதீங்க. யாராக தான் நான் போய் கொடுக்கணும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். கற்பூரம் அமையுது. தயவு செஞ்சு கேட்குறேன், இன்னும் 15 நாள் தான் இருக்குது. என்னால் ஒன்றும் நம்பிக்கை இல்லை. நான் ஒண்டி போய் என்ன பண்ணுறது? 20 பேர் 30 பேர் போய் திரும்பி பார்க்கல, ஒண்டி போனால் திரும்பி பார்க்குறாங்களா அப்படிங்கிற கவலை வந்து போச்சு. இன்னும் யாருக்கிட்ட கேட்குறது தெரியல. யாரும் நிறைய பேர்த்துக்கிட்ட வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்கடா, குரூப்பில் அனுப்பிவிடுங்க, ஏதோ ஒரு வகையில் வருமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஏங்கிட்டே இருக்கிறேன். 78 நாள் கும்பிட்றது வேஸ்ட்டாக போயிருமே. 5 முறை அவர் காலை தொட்டு கும்பிட்டு வந்தேன் நான். 5 முறை அவர் இடத்துலேருந்து மக்கள்கிட்ட அவருடைய கோரிக்கையோ அவருடைய வரலாறையோ சொல்லிட்டு இருக்காங்க. 4 வருஷம் போயிட்டோம். அந்த ஒரு வருஷம் எங்களால் 7 வருஷம் போராடுறோம். அந்த ஒரு வருஷம் போகிறதுக்கு 4 வருஷம் அனுப்புனீங்க நீங்கள். வனவாசி நங்கவள்ளி தாரமங்கலம் ஜனங்க எல்லாமே 4 வருஷம் அனுப்பி விட்டாங்க. எல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அனுப்பிவிட்டாங்க. கண்டிப்பாக இங்கே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற பசங்கள்லாம் செல்ஃபோனுக்கு அடிமையாகி போனால் யார் பார்க்க போகிறா கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி எல்லாமே பின்வாங்குதுங்க. எல்லாம் செல்ஃபோனுக்கு அடிமை, இது யாரா போகிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டானுங்க. நான் போராடுறேன். இந்த போராட்டத்துக்கு இப்பயே கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ஒரு 10 நாள் இருக்கும்போது ஏதோ ஒரு 5-6 பேர்த்துல ரெடி பண்ணிடுவேன்.
எவ்வளோ செலவு பண்ணுவாங்க, எவ்வளோலாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு ஏதோ ஒரு வகையில் அனுப்பி விடுங்க பார்க்கலாம். ஏதோ ஒரு ஆதரவு கிடைக்குமான்னு பார்க்கலாம். எங்கள் குழந்தைங்களும் இன்னும் 15 நாள் ட்ரைனிங் கொடுக்கணும்னாவும் எனக்கு யாரை கேட்குறதுனாலும் தெரியல. குழந்தைங்களாச்சும் கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறேன், அதுவுமே நடக்க மாட்டேங்குது. எல்லாமே தோல்வியிலே போயிட்டு இருக்குது. ஒரு முறை எனக்கு ஒரு முறை அனுப்பி விட்ருங்க போதும். இன்னும் 15 நாள் தான் இருக்குது. உங்களை கேட்டுக்கிறேன், கெஞ்சியே கேட்குறேன், கெஞ்சி கேட்குறேன். என்னை அப்படி கேட்க கேட்க எல்லாமே என்னை சிரிக்கிறாங்க, கேவலப்படுத்துகிறானுங்க. ரொம்ப கேவலமாக போயிருமோன்னு அசிங்கமாக இருக்குது எனக்கு. கேவலமாக போயிருமோ அசிங்கமாக இருக்குது, எல்லாம் கேவலப்படுத்துகிறானுங்க. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அனுப்பிவிடுங்க. ஏதோ ஒரு வகையில் பெரிய ஆளுங்க போகிற மாதிரி அனுப்பிவிடுங்க. 58 நாள் உங்களுக்கு கேட்டுட்டு இருக்கிறேன், கருணையே இல்லையா? பெரிய பெரிய ஆளுங்க அனுப்பிவிட்றோம், அதை அப்படியே கொஞ்சம் அனுப்பிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? ஒரு ரிப்போர்ட்டர் அண்ணா நீ எல்லாமே அனுப்பிவிடு, நான் ட்ரை பண்ணுறேன்னுக்கிறாரு. அதுதான் எனக்கு ஊஞ்சல் ஆடிட்டு இருக்குது. அது ஒன்று தான் மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. நேற்று சொன்னார், கண்டிப்பாக அதை அனுப்பிவிடுப்பா, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், முடிஞ்ச அளவுக்கு மெட்ராஸ் அனுப்பிவிட்டு நான் ஏதோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குறாரு. 58 நாளில் உங்களையும் நம்புறேன் நான்.